பழனி பகுதியில் பெய்த பலத்த மழை காரணமாக நீர்வரத்து அதிகரித்து வரதமாநதி அணை நிரம்பியுள்ளது. மற்ற அணைகள் நிரம்பும் தருவாயில் உள்ளன. திண்டுக்கல் மாவட்டம் பழனி பகுதியில் நேற்று மாலை முதல் தொடர்ந்து மழை பெய்து வருகிறது. விடிய விடிய பெய்து வரும் மழையால் பழனி பகுதியில் உள்ள பாலாறு, பொருந்தலாறு அணை, வரதமாநதி அணை மற்றும் குதிரையாறு அணை ஆகியவற்றிற்கு நீர்வரத்து அதிகரித்துள்ளது. கனமழை காரணமாக பாலாறு, பொருந்தலாறு அணை மற்றும் குதிரையாறு அணை ஆகியவை நிரம்பும் தருவாயில் உள்ள நிலையில் பாலாறு, பொருந்தலாறு அணைக்கு வரும் வினாடிக்கு இரண்டாயிரத்து முன்னூறு கன அடி நீர் அப்படியே வெளியேற்றப்படுகிறது. இதேபோல் குதிரையாறு அணையில் இருந்தும் நீர் வெளியேற்றப்படுகிறது. இதன் காரணமாக கரையோர கிராமங்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கனமழை காரணமாக நீர்நிலைகள் நிரம்பி வருவதால் பொதுமக்கள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர்.